உடனே அவன் என்ன பண்றான், பக்கத்துல இருந்த மரத்துல கடகடான்னு ஏறி அந்த மரத்துல இருந்து பாக்குறான் என்ன சத்தம் அப்படின்னு. அங்க பார்த்தா ரொம்ப தூரத்துல வெண்ணிலாவின் ஒளியில யானைகளும் குதிரைகளும் குடைகளும் கொடிகளும் வேல்களும் வாள்களுமாக திரண்டு வரக்கூடிய ஒரு சேனையின் சமுத்திரத்தை பாக்குறான். அதாவது கடல் அலை மாதிரி திரண்டு வரக்கூடிய ஒரு படைய அவன் பாக்குறான். அது வேற யாரா இருக்க முடியும், வாதாபி சைனியம் தான்னு அவனுக்கு தெரிஞ்சு போயிருது. உடனே அவன் நினைக்கிறான், எப்படியாவது கோட்டைக்கு உள்ள வந்துடணும் அப்படின்னு ரதத்தை ஓட்டிட்டு வேகமா என்ன பண்றான், அந்த கோட்டையினுடைய தெற்கு வாசலை அணுகி கண்ணபிரான் சத்தம் போட்டு கூப்பிடுறான், நான் கண்ணபிரான் வந்திருக்கிறேன், கதவை திறங்க அப்படின்னு சொல்லி. ஆனா கோட்டை காவலாளிகள் கிட்டே இருந்து எந்த பதிலும் வரல. இப்ப அவனுக்கு என்ன பண்ணனே தெரியல, திகைச்சு போய் நிக்கிறான். அப்படி திகைச்சு நிக்கிற கண்ணனுக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த பௌத்த துறவிகள் புகுந்த ரகசிய வழி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வழியில இந்த கோட்டைக்கு உள்ள போயிடலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு பழையபடி அவன் நின்ன இடத்துக்கே வந்து நிக்கிறான். அதாவது அந்த அகழிக்கரை ஓரமா வந்து நிக்கிறான். இப்போ இந்த அகழிய கடந்தா மட்டும்தான் அந்த மதில் சுவருக்கு போக முடியும். எப்படி அகழிய கடக்கிறது, சரி நீந்தி போகலாமா அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவனுக்கு ஞாபகம் வருது, அகழிக்குள்ள நூத்துக்கணக்கான முதலைகள் கிடக்கிறது. இந்த சூழ்நிலையில படைகள் நெருங்கி வரக்கூடிய சத்தம் இன்னும் அதிகமா கேக்குது. உடனே கண்ணன் யோசிக்கான், முதலைகளுக்கு இரையானாலும் பரவாயில்லை, ஆனா எதிரிகள் கிட்ட சிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிற கண்ணன் அந்த அகழியில இறங்குறதுக்கு தீர்மானிக்கிறான். ஆனா அதே நேரத்துல அந்த கோட்டை சுவர்ல ஒரு கதவு திறக்குது. அந்த துவாரத்துல இருந்து ஒரு இளம் துறவி வெளியே ஓடி வராரு. இதை பார்த்த உடனே கண்ணன் என்ன பண்றான்னா ஒரு மரத்துக்கு பின்னால மறைஞ்சு நின்னுக்கிறான். அந்த பௌத்த துறவி ஒரு படகுல ஏறுறதையும் இந்த கரைக்கு வர்றதை பாக்குற கண்ணனோட மூளை ரொம்ப வேகமா வேலை செய்யுது. அந்த பௌத்த துறவி இந்த கரைக்கு வந்து அந்த கரையில இறங்குறதுக்கு முன்ன குட்டி கண்ணன் என்ன பண்றான், அந்த பௌத்த துறவிய தாக்கி அந்த பௌத்த துறவிய அதே படகுல போட்டு அவனும் அந்த படகுல ஏறி அகழிய கடந்து நேரா அந்த துவாரம் இருக்குது இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். சுவர்ல திறக்கப்பட்ட துவாரம் அப்படியே இருக்கு. அந்த பௌத்த துறவிய அந்த துவாரத்தின் வழியா உள்ள தள்ளுறான். அதே துவாரத்தின் வழியா அவனும் அந்த இடத்துக்குள்ள வாரான். வந்ததுக்கு அப்புறம் தான் தோணுது, ஐயையோ ரதத்தை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு அந்த துவாரத்தை நோக்கி திரும்புறான். வஜ்ரம் மாதிரி ஒரு கை அவனோட தோளை அமுக்குது. பயப்படாதீங்க, அது வேற யாரும் இல்ல, கண்ணனே கண்டுபிடிச்சிடுறான், அது மகேந்திர பல்லவர் தான் அப்படின்னு சொல்லி. எப்படிரா இவர் மகேந்திரரா நரசிம்மரா, தூணுலையும் இருக்கிறாரு துரும்புலையும் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கல்ல, நானும் அதை தாங்க யோசிச்சேன். சரி வாங்க, மகேந்திரரும் கண்ணனும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்கலாம்.
உடனே சக்கரவர்த்தி கண்ணன் கிட்ட சொல்றாரு, கண்ணா, இந்த கள்ள பௌத்த துறவிதான் பல்லவ ராஜ்யத்துல இருந்த வாதாபியனோட கடைசி ஒற்றன். இவன் தப்பிச்சு போகாதபடி தடுத்ததுனால பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு நீ ஒரு பெரிய சேவையே செஞ்சிருக்க. சரி வா போகலாம், கமலி உனக்காக கவலையோட காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாரத்தையும் அடைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த துவாரம் எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்துக்கு வராங்க. அந்த ரகசிய பாதை வந்து சேரக்கூடிய இடம் எதுங்கிறத கண்ணை மட்டும் இல்ல நம்மளும் இப்ப தெரிஞ்சுக்கிடலாம். அது எந்த இடம்னா காஞ்சி மாநகர்ல பிரசித்தமான இடமாகிய ராஜவிகாரம் தான் அந்த இடம். இப்ப தெரியுதா நம்ம சக்கரவர்த்தி ஏன் குதிரையை எடுத்துட்டு ராஜவிகாரத்துக்கு வந்தாருன்னு? ஐயோ, இந்த மனுஷன் என்னெல்லாம் யோசிப்பாருன்னே கண்டுபிடிக்க முடியலையே, இப்படி ஒரு அரசரா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இல்ல இருக்குது. இந்த கதை முழுவதையும் கண்ணன் கமலி கிட்ட சொல்லி முடிக்கிறான். சொல்லிட்டு சொல்றான், கமலி, ஏதோ உன்னோட தாலி பாக்கியம்தான் என்னைய நேத்து ராத்திரி பகைவர்கள் கிட்ட சிக்காமலும் முதலைக்கு இரையாகாமலும் காப்பாத்திச்சு தெரியுமா, நான் அந்த மாதிரி தாம்மா நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற கண்ணன் வந்து சொல்றான், கமலி, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உசுரோட தான் இருக்கேனான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, எனக்கு அந்த கொஞ்சம் நிரூபிச்சு காட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் உள்ளதை நான் சென்சார் பண்ணிடுறேன். தடை செய்யப்பட்ட பகுதிங்க, கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கல்கியினுடைய சிவகாமியின் சபதத்தை படிங்க. இன்னையோட ரெண்டாம் பாகம் முழுவதுமாக முடியுது. திங்கக்கிழமையில இருந்து நம்ம மூன்றாம் பாகத்தை ஆரம்பிக்க போறோம். வாழ்க வளமுடன்.